மூன்று விழுக்காடு மகளிருக்கான இடஒதுக்கீடை அமல்படுத்த மத்திய அரசை வலியுறுத்தி நாகர்கோவில் டெரிக் சந்திப்பில் இருந்து பார்வதிபுரம் ராஜீவ் காந்தி சிலை வரை மதநல்லிணக்க பேரணி நாகர்கோவில் மாநகர மகிளா காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநகர தலைவி சோனி விதூலா தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மாநில மகளிர் காங்கிரஸ் சையத் அசீனா முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் தி விஜய் வசந்த் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேரணியை துவங்கி வைத்தார். மேலும நெல்லை MP Robert Bruce Prince M L A கிழக்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி வதன நிஷா மேற்கு மாவட்ட தலைவி சர்மிளா ஏஞ்சல் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஹசீனா சையத் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ நடைபயணமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைக்காக, மக்கள் நலன் காப்பதற்காக மகிழா காங்கிரஸ் இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை காப்போம். காந்திய வழியில், அகிம்சா அறவழியில் இதோ இந்த நடைபயணம் அன்னை இந்திரா காந்தி சிலையில் தொடங்கி வருகை தந்து கொண்டிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே நடத்து என்ற கொள்கை முழக்கத்தோடு இதோ காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே நடத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மத நல்லிணக்கம் வேண்டும், இந்தியாவில் மத நல்லி
தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் அவர்கள் இந்த நடைபயணத்திலே நடந்தே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ கல்லூரி அருகாமையிலே இந்த நடைபயணம் நிறைவு பெற இருக்கிறது. இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பு.